ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, திருவாரூர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளை போற்றி, அங்காள பரமேஸ்வரி தாயை போற்றி, ஆர்ப்பாக்கம் ஆதிப்பட்ட அழகரை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வீக்லி ராசி பலன்கள், அதாவது பிப்ரவரி 22 முதல் 28 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வார பலன்கள், கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. ராசிநாதன் இப்பொழுது 4ஆம் இடம் மிதுனத்தில் இருக்கிறார். அங்கிருந்து தனது இன்னொரு வீடான தனுசு 10ஆம் வீட்டை பார்க்கிறார். இது பெரிய சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் 4இல் இருப்பது மிக மிக சிறப்பு. அங்கிருந்து குரு பார்வை என்று சொன்னால் 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். ராசியில் சனி பகவான் இருக்கிறார். இந்த மீன ராசிக்கு ஏழரை சனி போய்கொண்டிருக்கிறது. உங்களுக்கு இங்கே ஒரு 2.5, கும்பத்தில் 2.5, மீனத்தில் 1. ஸோ 2.5 ஒரு 1, 3.5 வருஷம்தான் ஆச்சு. மீதி 3.5னா 4, இன்னும் 4 ஆண்டு காலங்கள் ஏழரை சனி நடக்கப் போகிறது இந்த மீனத்துக்கு. அப்போது எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அதே குறிப்பாக 19 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கொஞ்சம் டேஞ்சர் ஜோன் தான் சொல்லணும். ஏன்னா படிப்பு வராது, படிக்க மாட்டாங்க, டிஸ்கண்டினியூ பண்ணலாம், தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரலாம். இப்படி ஏதாவது ஒரு படிப்பில் வந்து அக்கறை இருக்காது, படித்தாலும் மார்க்கு வராது. ஆனால் 19 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இதுதான் பாதை, இதுதான் பயணம், இதுதான் வாழ்க்கைன்னு ஒரு செம்மைப்படுத்திட்டு போகக்கூடிய நிலை இருக்கும். இருந்தாலும் ஜென்ம சனி என்று சொல்லக்கூடிய டென்ஷன், டார்ச்சர் எல்லா இடத்துலையும் இருக்கும். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எங்கே திரும்பினாலும் டென்ஷன், டார்ச்சர் இதெல்லாம் இருக்குமா? இருக்கும். எதை தொட்டாலும் டென்ஷனாக தான் இருக்கும். எது இந்த அலுவலகத்துக்கு போனால் டென்ஷன், அதில் சொந்த தொழிலுக்கே போய் நின்னாலும் அங்கே கூட வேலை பார்க்குறவங்க சரியாக கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க, அதில் ஒரு டென்ஷன். இப்படி பலவாறாக டென்ஷன் டென்ஷன் டென்ஷனை அனுபவிக்கக்கூடிய நேரம். ஆனால் ராசிநாதன் 4ல் இருக்கிறது சிறப்பு. 4ஆம் இடம் என்பது உங்களுக்கு கல்வி ஸ்தானம். இப்போ படிக்கிற பிள்ளைங்க வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை உள்நாட்டிலேயே உயர்கல்வி படிக்க வைக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக படிப்பாங்க, நல்லா படிப்பாங்கன்னு சொல்லணும். 4ஆம் இடம் சுகஸ்தானம். அப்போ அங்கே வந்து குரு இருக்காருன்னா சுகவாசிகளாக இருக்க போகிறீர்கள், அதில் ஒன்றும் எந்த குறையும் கிடையாது அப்படின்னு சொல்லணும். இதில் பாருங்கள், அடுத்த ஒரு அருமையான ஒரு சமாச்சாரம் என்னன்னா 6ல் கேது. 6ஆம் இடம் என்பது அற்புதமான இடம். அங்கே போய் ராகு கேதுக்கள் அமர்ந்தால் சூப்பரான பலன். எதை தொட்டாலும் சக்ஸஸ். எங்கேயும் உங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க. எதிரிகள் எது பண்ணாலும் அது உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும். அப்படி 6ஆம் இடம் கேது இருப்பது தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு நிலை என்று சொல்ல வேண்டும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிங்க, வீட்டு சுப செலவுக்கு உதவும். மற்றபடி கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு ஏதாவது ஒரு கேஸு உங்களுக்கு எதிர்ப்பாக நிலுவையில் இருந்தால் அந்த எதிர்ப்பெல்லாம் தும்சமாக மாறி உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு அம்சமாக வந்து விடுகிறது. 7ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். இந்த 7ஆம் இடத்தை சனி பார்க்கிறார் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு 7ஆம் இடம் என்பது கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். இப்போ கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சண்டை சச்சரவு, பிரச்சனை, பிரிவினை கூட வரும். ஆனால் தாக்கு பிடிச்சி கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிங்க, இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இழந்து விடுவீர்கள் என்று சொல்லலாம். ஆனால் எல்லாரையும் பிரிக்காது இந்த சனி பகவான். எல்லாரையும் யாரெல்லாம் பிரியணும்னு ஒரு அமைப்பு இருந்தால் அவங்களும் ஈஸியாக பிரிச்சிடும். இருந்தாலும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டார்கள். அவங்க தான் தோண்டித்தனமாக செயல்படுவாங்க. நீங்கள் போய் ஏன் என்னன்னு கேட்டால் இன்னும் சண்டை சச்சரவு ஜாஸ்தி வரும். நண்பர்கள் நல்லது செய்கிறேன்னு வந்து அவங்களால உபத்திரவம் அதிகமாகும். இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். உங்களை பொறுத்தவரையிலும் 7ஆம் இடமும் மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மாறாக 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், வருமானங்கள், அதாவது யாவையும் பிள்ளை இல்லாத யாரோ உங்கள் சொந்தக்காராக இருக்கலாம், இல்லை நண்பர்களாக இருக்கலாம், அவங்களுக்கு பிள்ளை இல்லாத சொத்து உங்களுக்கு எழுதி வைக்கணும்னு அவங்க விருப்பப்பட்டு சொத்தோ நலமோ வந்து வீடோ அல்லது நகை நட்டோ கூட உங்களுக்கு எழுதி தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். திடீர் விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு நடக்கும். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், மனைவி ஏன்னா 8ஆம் இடம் என்பது 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களால் அவங்க அதாவது நண்பர்களுடைய பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அதான் ஏழுக்குடியவனுடைய ஏழுக்கு அவனுக்கு அகைன்ஸ்ட், ஆனால் உங்களுக்கு லாபமாக மாறும் 8ஆம் இடமாக இருக்கிறதால. மற்றபடி வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம். 10ஆம் இடத்தை குரு பார்ப்பது சூப்பர். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு டென்ஷன், டார்ச்சர், ஏழரை சனி, அதாவது சனி நடந்துட்டுருக்குங்க, எனக்கு எப்படிங்க தொழில் போகும் அப்படின்னு தொழிலில் கான்சன்ட்ரேட்டே பண்ண மாட்டீங்க. ஆனால் குரு பார்க்குறாரு, தொழிலில் பார்த்தா நல்ல வருமானம் வரும், நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. தொழிலில் ஒரு பிரம்மாண்டத்தை பார்ப்பீர்கள். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் போன்ற சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. படித்து முடித்த இளைஞர்கள் தொழில் பண்ணலாமா இல்லை உத்தியோகம் பார்க்கலாமா அப்படின்னு ஒரு ஆசிலேஷன் மைண்டில் இருக்கும் பட்சத்தில் ஒரு ஜோதிடரை அணுகி உங்கள் ஜாதகம் என்ன சொல்கிறது, தொழில் பண்ணலான்னா தொழில் ஆரம்பிக்கலாம், இல்லை உத்தியோகத்துக்கு போங்கன்னா உத்தியோகத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகுமா? சக்ஸஸ் ஆகும். மற்றபடி பாருங்கள், உங்களுக்கு 12ஆம் இடத்தில் 5 கிரகங்கள் இருந்து குரு பார்வையில் இருக்கிறது. யாரெல்லாம் இந்த மீனராசி அன்பர்கள் வெளிநாடு போகணும், அங்கே போய் உயர்கல்விக்காக போகணும், இல்லை உத்தியோகத்துக்காக போகணும், சொந்த தொழில் அங்கே போய் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த ராகு 12 இருக்கிறதால உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு கொண்டாட்டமான ஒரு காலகட்டம். நிதித்துறை, நீதித்துறை, அறநிலையத்துறை, மற்றபடி ஃபினான்ஷியல் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஞானிகள், முனிவர்கள் இவங்களெல்லாம் கூட நல்லது நடக்கக்கூடிய ஒரு அம்சம். ஏன்னா குரு நல்ல நிலையில் இருக்கார். மற்றபடி வெளிநாடு போகக்கூடிய நிலை நிச்சயமாக அமையும். சுக்கிரன் 12இல் இருப்பதால் பெண்களால் செலவினங்கள் ஏற்படும். சூரியன் 12இல் இருப்பதால் தந்தையால் செலவினங்கள். புதனும் 12இல் இருப்பதால் தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் கூட செலவினங்கள் இருக்கக்கூடிய நிலை. செவ்வாய் 12இல் இருப்பது சிறப்பு. ஏன்னா செவ்வாய் பொறுத்த வரையும் இடம் வாங்குறதோ விற்கிறதோ இது போன்ற நிலையில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்ல ஒரு பிஸ்னஸ் அமைஞ்சு ஒரு லாபத்தை பார்க்கக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லணும். செவ்வாய் பூமிகாரன் இல்லையா? ஆனால் செவ்வாய் 12இல் இருந்தால் பெரிய செலவு இருந்தாலும் உங்களுக்கு அசட் அதிகமாக அசட் வாங்க போகிறீங்க, இடம் வாங்க போகிறீங்க, பூமி வாங்க போகிறீங்க. அது வந்து உங்களுக்கு நிலையான ஒரு விஷயந்தானே. அப்போது மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் 12இல் இருப்பது சிறப்பு, செலவினங்களை ஏற்படுத்தும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.